இவர் ஓடுறது உங்களுக்கு ஒன்றும் விளங்கல தானே? இப்போ உங்களுக்கு விளங்கும்.
ஹலோ, சொல்லுடா. உனக்கு கனவுல நடக்குது, அப்படி உண்மையாக நடக்குதா? வாடா, பொய் சொல்லாம. அதெல்லாம் இப்போ இல்லை, அதெல்லாம் பழைய காலத்தாக்கள் சொல்லிட்டு அது மூட நம்பிக்கை அதெல்லாம். அடே நைட் ஆகிடுடா இப்போ. அதெல்லாம் விட்டுட்டு போயிட்டு தூங்குடா. நானும் தூங்க போகிற வைக்கிறேன். தூக்கம் வருது, தூங்கினா சார். இது எங்கடா வந்துக்கிறேன்? இப்படி ஒரு இடத்த நான் பார்த்ததே இல்லை. இது என்னடா சத்தம் கேட்குது? காதெல்லாம் வலிக்கிற வாக்கில் இருக்குது. இது என்னடா சத்தம் கேட்குது? காதெல்லாம் ஒரு ஜாய் வாக்கில் இருக்குது, காதெல்லாம் வலிக்கிற வாக்கில் இருக்குது. எனக்கு ஒன்றும் புரியல, என்னத்தான் சுற்றி நடக்குது, என்ன நடக்குது சுத்தமாக புரியலை. அவன் அன்றைக்கி சொன்ன வாக்கில் எனக்கு உண்மையாக அந்த கனவு ஃபீல் ஆகுது எனக்கு. எனக்கு ஒன்றும் புரியல. அவன்கிட்ட போயிட்டு கேட்டால் சரி. ஏன்னா சத்தியமாக ஒன்றும் புரியல. அவன்கிட்ட போயிட்டு சுற்றி என்ன நடக்குதுன்னு அவன்கிட்ட போயிட்டு கேட்டால் சரி.